வரலாம் வரலாம் வா வரலாம் வா அப்படின்றாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். இது அவங்களுடைய கோட்டை மச்சான். ஆனா அவங்களுக்கு எதிராக புனேரி பல்டன் களம் இறங்குறாங்க. இவங்களை கம்மியா எடை போடவே முடியாது. நிறைய பேர் இவங்க தான் favourite team to win PKL season 10 அப்படின்னு சொல்றாங்க. நிறைய டீமுக்கு பிபி கொடுத்துருக்காங்க. புனேரி பல்டன் செமையான கான்டெஸ்ட் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மக்களே, ஹேஷ்டாக் வா மோதி பார்ல. இது பிகினிங் ஆஃப் the week, அதனால பிகினிங் ஆஃப் your comments, உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். இந்த போட்டி யாரு பக்கம் போக போகுது அப்படின்னு சொல்லுங்க. புனேரி பல்டனா இல்ல ஹோம் டீம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஒரு ஹேட்ரிக் ஆஃப் வின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களா? ஆஹா, முதல் ரெய்டே மல்டி பாயிண்ட் ரெய்டா மாற போகுது.
2 points. Number 5 and 12. 2 points.
ரெண்டு கவரும் காணுங்க.
Puneri Paltan.
Jaideep and Mohit J Mo Khan.
ஏன் அவர் வந்து மெயின் செவன்ல இல்லன்னு நினைக்கிறீங்க டிஎன்ஆர்? ஆஹா, இங்க ஒரு ஸ்ட்ரகிள், பட் புனேரி பல்டனுடைய டிஃபென்ஸ் வேற லெவலுங்க. கை ஓங்கி இருக்கு.
Raider out. 1 point.
என்ன காரணம்னா பங்கஜ் மோஹித்தை இறக்கி பார்த்தாரு.
Puneri Paltan.
It was working out well for PC Ramesh. அதனால நல்லா வேலை செய்யற மெஷினை எங்க நட்டு போல்ட்லாம் டைட் பண்ணணும்னு விட்டார்.
Number 6. Number 6.
இவரும் விட்டாரு. என்ன பண்றது? ஜூனியர் பாகுபலி பார்க்க சீனியர் பாகுபலி மேட்டுக்கு வெளியே.
யோஹான் கிரையூஃப் கொண்டு வந்தாரு. அந்த மாதிரி ஒரு டோட்டல் கபடியை கொண்டு வந்திருக்கிறது திரு பிசி ரமேஷ். வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருமே எல்லாம் செய்யறாங்க, எல்லா வேலையும்.
ஃபேண்டாஸ்டிக். டூ ஆர் ரெய்ட் புனேரி பல்டனுக்கு. ஆகாஷ் ஷிண்டே பாயிண்ட் எடுத்துட்டு தான் போறாருன்னு நினைக்கிறேன். நான் கான்பிடண்டா மிட் லைன் கிட்ட வந்திருக்காரு.
மோஹித் ஒத்துக்கிட்டாரு, லெஃப்ட் கார்னர் அவுட்டுக்கு நான் அப்படின்னு ஒரு ஜென்டில்மேனா.
Number 88 out. 1 point. Puneri Paltan.
ஏன் இன்னும் பாயிண்ட் எடுக்கல ஹரியானா?
3 நிமிஷம் ஆயிருச்சு, அதுதான் நான் சொல்ல வந்தேன். Beautiful beautiful toe touch.
போன மேட்ச்ல இப்படிதான் ஆச்சு.
அவர் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாரு. சூப்பர் டாக்கிள் நடக்குமா நடக்காதா? Brilliant. Far away from the mid line, அதனால ஒண்ணும் பண்ண முடியாது. அவ்வளவுதான்.
Raider out.
எல்லா புகழும் ஆஷிஷுக்கே.
Super tackle. 2 points. Haryana Steelers.
all out Avoid பண்ணாரு. இப்ப சூப்பர் டேக்கிளையும் ராப் சூப்பர் டேக்கிளையும் பண்ணது இந்த பையங்க. ஒரு யூட்டிலிட்டி பிளேயர். என்ன பண்ணுவாருனே தெரியாது, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாரு. எப்படி பிடிச்சாருன்னு பாருங்களேன்.
அன்பிலீவபிள். அதுக்கப்புறம் கேப்டன் சும்மாவா இருப்பாரு. அவரும் வந்து அவருடைய ஏபிள் அசிஸ்டன்ஸ கொடுத்தாருங்க ஜெயதீப். அதான் கோச் ஹாப்பி. ஷார்துலு அங்க இருக்காரு, மேட்ல இருக்காரு. போனஸும் ஆக்டிவா இருக்கு. எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். போனஸ் எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஷாதுலு டார்கெட் பண்றாருங்க. ஷாதுலு எப்படி மாறி இருக்கு பாருங்க காட்சிகள்.
எங்க போனாலும் ஷார்துலு மட்டும் வருவாரா இல்லையா அப்படின்னு பாக்குறாருங்க. ஓ, அபினேஷ் நடராஜன், நாம் இருக்கும் வரை பயம் ஏன் அப்படிங்கிற மாதிரி செமையான ஒரு டேஷ் பண்ணி UltraTech all out நிகழ்த்தி இருக்காரு அபினேஷ் நடராஜன்.
Raider out. Bonus point Haryana Steelers. 1 plus 2, 3 points. Puneri Paltan. All out Haryana Steelers.
புனேரி பல்டன் நல்ல ஒரு லீடு எடுத்திருக்கா. வாவ் வாவ், Mid லைனை கிராஸ் பண்ணாரா?
Raider out. 1 point Haryana Steelers.
இல்ல பண்ணல. ஆஷிஷ் தாங்க இன்னைக்கு கலக்கிக்கிட்டு இருக்காரு.
வயர் தெரியல, ஏன்னா க்ளோஸ் அப் ஷாட் வச்சாங்க.
சும்மா பஞ்சுக்கு சொன்னேன் மக்களே. உய்யோ, எவ்வளவு பேர் அவுட். இவர் கண்டிப்பா அவுட்டுங்க. டிஃபெண்டரும் அவுட் ஆவாரு, ரைடரும் அவுட் ஆவாருன்னு எனக்கு தோணுது.
3 points. Yes.
ரெண்டு டிஃபெண்டர்ஸ் அவுட்னு சொல்ற மாதிரி இருக்கு.
Wait, wait, wait.
ரெண்டு பேர் கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு தோணுது எனக்கு.
பார்க்கலாம். அவினேஷ் நட்ராஜன் அவர் மேல டச் இருந்துச்சு. ஒரு டேஷுக்கான முயற்சி.
ஓ, அது ரெய்டர், அது அந்த கையே.
Red set. 3 points. Haryana Steelers.
Wow! So ரெண்டு டிஃபெண்டர்ஸும் வெளில போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அபினேஷ் நட்ராஜனும் அவுட்.
சூப்பர் ரைடுங்க ஃப்ரம் வினய்.
கேப்டனை தூக்கி இருக்காருங்க Jaideep Dahiya out of the match. Super tackle on. மறுபடியும் புனேரி பல்டனுக்கு என்ன பண்ண முடியும்? ஷார்ட்லு இருக்காரு, அவ்வளவுதான். ஷார்ட்லு இருக்காரு, மோஹித் கோயாத் இருக்காரு, பாயிண்டும் இருக்கு.
Red out.
அந்த அந்த பிளிப்ப பாத்தீங்களா?
Super tackle. 2 points.
குட்டிக்கரணத்தை பாத்தீங்களா?
Puneri Paltan.
சொன்னல கரிஸ்மா இருக்குங்க எங்க பையன்ட்ட. எப்படி சட்னி ஆக்குனாரு புடிச்சு அப்படிங்கறதையும் நீங்க பாத்தீங்க. சிறப்பு.
பிளே ஆஃப்ஸுக்கு தேர்வாயிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கோச்சிங் ஸ்டைல், அவங்களுடைய சப்ஸ்டியூட்ஸா யாரு வராங்க, அவங்களுடைய ரீடர்ஸ், டிஃபெண்டர்ஸ். ஆஹா, மறுபடியும் ஒரு super tackle. Puneri Paltan on fire.
Red out.
Rough super tackle.
Super tackle. 2 points. Puneri Paltan.
திரும்ப திரும்ப சூப்பர் டேக்கிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏப்பா ஏப்பா
அந்த ட்ரெடிஷனை நம்ம கீப் அப் பண்ண வேண்டாமா? இன்னைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. நடக்கலை நடக்கலை. இன்ஃபேக்ட் அவர் வந்து ஷார்ட்லுவை Target பண்ணாருங்க.
Red out.
அவர் உள்ள வருவாரு, அவரை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Bonus point Haryana Steelers. 1 + 2, 3 points.
But இங்க ஒரு ஆல் அவுட் நிகழ்த்திருக்காங்க.
Puneri Paltan. All out.
Puneri Paltan Ultratech all out.
Haryana Steelers.
வச்சு செய்யறாரு ஹரியானா ஸ்டீலர்ஸ். இங்க கடைசி 5 நிமிடங்கள்ல புனேரி பல்டன் 10 பாயிண்ட், ஹரியானா 1.
ஒரே ஒரு பாயிண்ட் எடுத்து மொமெண்டமா அவங்க பக்கம் திருப்புவாரா வினய்? அதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப ஃபுல்லா ஓன் பண்ணியிருக்காங்க புனேரி பல்டன். ஆல் அவுட்டை டிலே பண்ணியிருக்காங்க. ஃபண்டாஸ்டிக்கான Performance Mohit கோயாத் கொடுத்திருக்காரு.
Number 12 out. 1 point Haryana Steelers.
Vinay நான் தொட்டுட்டேன் தொட்டுட்டேன்னு சத்தியம் பண்ணாரு, அதுதான் உண்மை. பங்கஜ் மொஹிதே கான், ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Half time. Change the court.
ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு Haryana ஸ்டீலர்ஸுக்கு. ஹாஃப் டைம்ல புனேரி பல்டனுக்கு மேசிவ் லீடுங்க. அவங்களுடைய கிளாஸை காமிச்சிருக்காங்க. ரொம்ப க்ளோஸா போன மேட்சை க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு லீடு எடுத்திருக்காங்க Puneri Paltan. Last season's finalist, the team to beat this season. ஆமாங்க, ஒரு அதாவது ரைட் ரைடர் வரும்போது லெஃப்ட் இன்ல இருக்காரு, லெஃப்ட் ரைடர் வரும்போது ரைட் இன்னுக்கு போறாரு. அஸ்லாம் இனாம்தார் இல்லாதனால ரைட் இன் பொசிஷனுக்கு மாறிக்கிறாரு. What player. இப்ப லெஃப்ட் இன்ல இருக்காரு. என்ன ஆச்சுங்க? வினய் பாயிண்ட் எடுத்துட்டாரா?
Number 7 out.
ஆமாங்க.
1 point Haryana Steelers.
ஆமா, அருமையான ஒரு ஹேண்ட் டச்னே சொல்லலாம். அருமையான ஒரு டச் பாயிண்ட். அதுவும் ரைட் கார்னரை போய் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தொட்டுட்டு அந்த லாபியை யூஸ் பண்ணி வெளியில வரும்போது எவ்வளோ ஸ்பீடு இருக்கு பாருங்க அண்ணே.
அதாவது வினய் ஒரு ஸ்மார்ட் ட்ரேடருங்க. கபடி ஐக்கியூ அதிக உள்ள பிளேயர். சுரேந்தர் கில் மாதிரி, விஜய் மாலிக் மாதிரி தன்னுடைய வேலையை சிறப்பா செய்வாரு. இங்க ஆகாஷ் இந்தே பாயிண்ட் எடுத்திருக்கிறாரா? இல்ல, நான் தொடரல, அவரே ஒத்துக்கிறாரு. காலை மிதிக்கிறாரு. எப்பா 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 ஜிம்னாஸ்டிக்ஸ் எல்லாம் பண்றாருங்க ஆகாஷ் இந்தே. குட்டிக்காரன் போறாரு. பாயிண்ட் கிடைக்குமா? கிடைக்காதுங்க.
அவுட் ஆகிருக்காங்க. அவரை முட்டி மோதி அவுட் ஆகிருக்காங்க.
Out.
இதுதானே காம்பினேஷன் கேட்சுங்கிறது.
1 point.
அவங்க ரெண்டு பேரும் கவர்ஸ் ரெண்டு பேரும் எப்படி கவர் பண்றதுக்குள்ளேயே அந்த சப்போர்ட் எடுத்ததை பாத்தீங்களானே?
Haryana Steelers.
அந்த காலில் உளுந்து அந்த சப்போர்ட்ல தானே அந்த இது சக்சஸ் ஆச்சு.
ரெண்டு கவர் சேர்ந்தாங்க, top class cover. Jaideep Dahiya, அதுக்கப்புறம் ரெண்டு கவர் மோஹித் நந்தாலு, டாப் கவர்ஸ் இருக்காங்க. மாட்டாரா? இல்ல, ரெண்டு பேரும் out.
Raider safe. 2 + 2, 4 points.
All அவுட்டா? 2+2
Puneri Paltan. All out.
அண்ணே, அந்த மோஹித் டைவ் உளுந்ததுக்கு அப்புறம் அந்த மூமெண்ட்டை பாத்தீங்களா?
Haryana Steelers.
எவ்வளவு ஃபாஸ்டா அந்த ஸ்லைட் பண்ணி எவ்வளவு ரீச் லைனுக்கு போற ஃபாஸ்ட்டை பாருங்க.
ஸ்லைடு பண்ணி போனாரு,
அங்க பாருங்க எவ்வளவு எத்தனை ஸ்ட்ரகிள். அந்த ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு raider.
குயிக்கா போனாருங்க. UltraTech all out நடந்திருக்கு. ஏன்னா இந்த போட்டியை ஹரியானா தோத்துட்டாங்கன்னா அவங்க மூணாவது இடத்துல பினிஷ் பண்ண முடியாது. இன்னொரு போட்டி இருக்கு அவங்களுக்கு பெங்களூரு புல்ஸோட, அதை ஜெயிச்சா கூட மூணாவது இடம் எட்டா கனியாயிடும். இங்க ஆஷிஷ் காலி ஏங்க ஹைஃபை வந்திருக்குங்க ஷாத்லூக்கு.
Raider out. 1 point. Puneri Paltan.
என்ன மாதிரி ஒரு பிளேயர் அவரு, கப்புன்னு பிடிச்சி அவுட் ஆகி இருக்கிறாரு ஆஷிஷா.
அண்ணே, சாதுலு ஐஃபை மட்டும் கிடையாது, இந்த மேட்ச்ல இன்னும் ஹையஸ்ட் ஸ்கோரா கூட இருக்கலாம். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருக்கு.
Substitution, Puneri Paltan.
Correct தான், நீங்க சொல்றது கரெக்ட் தானே. ஒரு இல்லைண்ணே, ஒரு டேலண்டான பிளேயர் தான். டிஃபெண்டர்ல வந்து அவுட்ஸ்டாண்டிங் டிஃபெண்டர்.
அண்ணனே சொல்லிட்டாரு, ஏன்னா லெஃப்ட் கார்னர் பொசிஷன்ல பல சீசன் பல அணிகளுக்கு விளையாண்டவரு. எங்க ராப் சூப்பர் டேக்கிள். எங்க மோஹித் நந்தால் ஆங்கிள் ஹோல்டு பண்ணுவாரா? போட முடியும்னு காமிச்சிருக்காரு. போராடி பாக்குறாரு ஆகாஷ் சிந்தே, பட் அந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்காது. டைரக்ஷன் மாத்திட்டாங்க. சாலிட் டிஃபென்சிவ் யூனிட்டுங்க.
Raider out.
ஹரியானா விடுவாங்களா?
Super tackle, 2 points. Haryana Steelers.
Rao super Tackle.
அண்ணே, நீங்க எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி தான் ரைடர் இந்த மாதிரி டைவ் விழுந்து கேட்ச் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அதனால தான் இந்த இது சக்சஸ் ஆச்சு.
ஆமாண்ணே, ஏன்னா அவர் கவர் டிஃபெண்டர் மோஹித் நந்தால். ஜென்ரலா இந்த ஆங்கிள் ஹோல்ட், டைவிங் ஆங்கிள் ஹோல்ட்லாம் போட்டு பார்த்தது இல்ல, போட்டிருக்காரு, எதிர்பாராத செஞ்சிருக்காரு.
கொஞ்சம் டேக்கில் கத்துக்கணும்னு நினைச்சேன். அது மாதிரி ஏன் அவங்க இந்த வயசுல கத்துக்க கூடாது?
Raider out.
கத்துக்கிட்டா அபினேஷ்க்கு நல்ல சான்சஸ் நிறைய இருக்கு.
1 point. Puneri Paltan.
கரெக்ட்ண்ணே, கரெக்ட்ண்ணே. அதாவது 2-3 சீசனுக்கு முன்னாடி அவர் அந்த மாதிரி ஆட்டம் ஆடினாரு. ஒரு டீமுக்கே ஒரு லீட் ரைடரா இருப்பார் நினைச்சேன். ஆஹோ, raider safe Mohit Nandal Sunil மாதிரி ஒரு சூப்பர் ரைட் பண்ணிருக்காரா?
Yes, Raider safe, number 18 and 7 out. Bonus plus 2 points. Haryana Steelers.
S, Bonus +2.
இதை தான் நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். சிங்கிள் மேனா இருக்கிறப்ப ஏன் இந்த மாதிரி அவசரப்பட்டு டேக்கிள் பண்றாங்க அப்படின்னு. கொஞ்சம் ஒரு 20 செகண்ட் பாட விட்டா ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் டவுன் ஆயிரும். ஸ்டார்டிங் ஒரு 10 மினிட்ஸ் கூட 10 செகண்ட் கூட அவள டேக்கிள் பண்ணிட்டாங்க.
ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் கவர் டிஃபெண்டர்ஸ் அவங்க தாங்க பண்ணது. அபினேஷ்லாம் அந்த மாதிரி தப்பு செஞ்சிருக்க மாட்டாரு. ஆதித்ய சிந்தே இங்க வந்திருக்கிறாரு. சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன், ராகுல் சத்பால் உள்ள, மோஹித் நந்தால் பெஸ்ட் டிஃபெண்டர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. ஜெய்தீப் தஹியா பிடிப்பாங்களா? ஆதித்ய சிந்தேவை பிடிச்சிருக்காங்க. முடிஞ்சுது. Rob super tackle done and dusted.
அதான் இவ்வளோ பாயிண்ட் Lead இருக்குன்னு ஒரு first raid Super tackle, ஒரு 3 பேருமே டிஃபெண்டர், நல்ல டிஃபெண்டர் உள்ள இருக்காங்க.
Raider out. Super tackle 2 points. Haryana Steelers.
ஏன் இந்த மாதிரி டிசைட் பண்ணணும்னு?
செல்ஃப் அவுட் ஆயிருக்காரு பங்கஜ் மொஹிதே.
Number 12.
மூணே பேர் தான். வினய் வந்து அதை பயன்படுத்தி பாரா? இல்லைங்க, சூப்பர் டாக்கிளுங்க, ராப் சூப்பர் டாக்கிளுங்க. மொஹிதே வெளில போனா என்ன, நாங்க இருக்கோம்னு பிடிச்சிருக்காங்க.
One defender out of bounds.
Puneri Paltan Aslam Inamdar on his feet.
1 point. Haryana Steelers super tackle 2 points.
What a tackle!
Puneri Paltan.
ஒரு 4 பேர் இருக்காங்க, ஒரு ரைடு ஒரு டிஃபெண்டர் வந்து அவுட் ஆஃப் பண்ற லாபி, ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. 3 பேர் சூப்பர் டேக்கிள் ஆகுமே அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் நிதானிச்சு போயிருக்கலாம். இல்ல கொஞ்சம் வெளியில ஆடி இருக்கணும்.
அவர் என்னமோ ஒருத்தர் செல்ஃப் அவுட் ஆகணும், இதான்டா சான்ஸ், உங்களையும் அவுட் ஆகுறேன்னு நினைச்சாரு. வினய் காலி, வினை ஆயிடுச்சது. சீசன் 10 புனேரி பல்டன் டீம் தான் all time greatest team in PKL history. அண்ணன் சொல்றாரு. சீசன் 2ல இருந்த யூ மும்பா, அனூப் எல்லாரும் அந்த டீம்ல, சபீர் பாப்பு, ஜீவா, வசல் அத்ராச்சலி, சுரேந்தர் நாடா, அதெல்லாம் பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சூப்பர் டாக்கிள் நடந்திருக்குது. ராப் சூப்பர் டாக்கிள்.
Super tackle 2 points.
இது நல்ல சூப்பர் டேக்கிள்.
Haryana Steelers.
இன்னும் வர்ற காலங்களில் வரப்போற பிளேயருக்கும் எல்லாருக்குமே சொல்றது, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து கேமை விட ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம்.
மக்களே, இந்த சீசன் ரீவைண்ட பாக்குறீங்க, எப்படி விளையாடிக்கிட்டு இருக்காரு அர்ஜுன் தேஷ்வால்னு. டாப் ரைடரா பினிஷ் பண்ணிருக்காரு லீக் ஸ்டேஜ்ல. இங்க இன்னொரு சூப்பர் டாக்கிள்ங்க, ராப் சூப்பர் டாக்கிள். ஆதித்ய ஷிந்தே கான். எங்க ஹரியானா கிட்டயா? அதுவும் யாரு?
Raider out.
3 defenders, Jaideep Dahiya, Mohit Nandan, ராகுல் செத்பால்.
Super tackle 2 points. Haryana Steelers.
ராப் சூப்பர் டாக்கிள்.
அங்கதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அவங்க சேஃபா தான் பாடுவாங்கன்னு. இருந்தாலும் 3 பேருமே டாப் டிஃபெண்டர்னே ஹரியானாவுக்கு. அவங்கள வச்சுதான் இந்த குவாலிஃபையா ஆயிருக்காங்கன்னே சொல்ல முடியும்.
Substitution.
ஆமாங்க,
Haryana Steelers.
அருமையான tackle.
Yes, please. Please come.
எவ்வளோ ஜோர்ஸ் போட்டு எவ்வளோ Pressure போடுறாங்க பாருங்கண்ணே.
Please come. Number 1 out, 4 TV.
கிராஸ் ரூட்ஸ் ஒர்க்கை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க புனேரி பல்டன். ஹோம் ஒர்க்கை கரெக்டா செய்யறாங்க இல்லையா?
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே. மேனேஜ்மெண்ட்டுக்கு அவங்கள பாராட்டணுண்ணே. ஒரு குறிப்பிட்ட பிளேயரை கொண்டு வந்து உருவாக்கி டீமுக்கு ரெடி பண்றாங்கன்னா அது வந்து பெரிய விஷயம் இல்லையாண்ணே.
ஆமாங்க, ஆகாஷ் சிந்தே, பங்கஜ் மொஹிதே, அஸ்லாம் இனாம்தார் எல்லாருமே அவங்க பட்டை தீட்டின வைரங்கள். எங்கேயோ போய் வாங்கிட்டு வரல.
அதே மாதிரி எல்லா ஓனர்ஸும் அதே மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட பிளேயரை உருவாக்கலாம்.
Match over.
உருவாக்குனா இன்னும் நல்லா இருக்கும் எல்லாருக்கும்.
கரெக்ட், அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அந்த பட்டை தீட்டும் வேலையை புனேரி பல்டன் மட்டும் செய்யக்கூடாது, பெங்கால் வாரியை செய்யணும், தெலுங்கு டைட்டன் செய்யணும், தமிழ் தலைவாஸ் செய்யணும். மக்களே, ஹரியானா ஸ்டீலர்ஸ் அவங்க சொந்த மண்ணில் தோத்துருக்காங்க. புனேரி பல்டனுடைய march towards the top continues. செம டாமினேஷன். இந்த போட்டியோட ரிசல்ட்னால ஒரு டேக் அவே என்னன்னா, ஃபர்ஸ்ட் எலிமினேட்டர்ல தபங் டெல்லி கேசியும் பட்னா பைரட்ஸும் மோதுவாங்க. இரண்டாவது எலிமினேட்டர்ல குஜராத் ஜெயின்ஸும் இப்ப தோத்த ஹரியானா ஸ்டீலர்ஸும் மோதுவாங்க.